Arulamudham. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எல்லாம் வல்ல இறையருள் கருணையாலும் அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியினுடைய அருட்கருணையாலும் அநேக குருமார்களுடைய அருட்கருணையாலும் நம்முடைய Arulamudham என்கின்ற அற்புதமான இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நாம் அநேக ஆன்மீக ஜோதிட பர ரகசியங்களை எல்லாம் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அதனுடைய அடிப்படையிலே இந்த தை மாதம் முதல், அதாவது மகர சங்கராந்தி முதல் ஒவ்வொரு மாதமும் மாத பிறப்பு பலன்கள் என்கின்ற ராசி பலன்களை சொல்லவிருக்கிறோம், பதிவிடவிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அடியேன் ஏற்கனவே இந்த மாத பிறப்பு பலன்கள் எவ்வாறு சொல்லப்படுகிறது என்பதற்கு ஒரு அறிமுக வீடியோவையும் ஏற்கனவே நேற்றைய தினம் நாம் வெளியிட்டிருந்தோம். அதை எல்லோரும் பார்த்துவிட்டு இந்த ராசி பலன் வீடியோவை அடியேன் பார்க்க வேண்டிக் கொள்கிறேன். இதுவரை இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக தாங்களும் சப்ஸ்கிரைப் செய்தால் இந்த ராசி பலன்கள் மட்டுமல்லாது நம்முடைய அனைத்து ஆன்மீக பர ரகசியங்களையும் வாழ்வியல் நெறியில் நாம் எவ்வாறு செல்ல வேண்டும், நாம் எவ்வாறு வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற அநேக வீடியோக்களை நாம் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அதை தாங்களும் பார்த்து அதன் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளலாம் என்கின்ற வேண்டுகோளை விடுத்து மீண்டும் ஒருமுறை தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்து இந்த பதிவை தொடர்ந்து பார்க்க அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோவானது மாத பிறப்பு பலன்கள் இனிமேல் ஒவ்வொரு மாதமும் வரவிருக்கிறது. தை மாதம், அதாவது தமிழ் மாத பிறப்பை ஒட்டி இதை பற்றிய அறிமுக வீடியோவில் அநேக கருத்துக்களை தெரிவித்துள்ளேன். அந்த வீடியோவை தாங்கள் சந்தேகங்கள் இருந்தால் அந்த வீடியோ பார்க்க மாதிரி வேண்டிக் கொண்டு இப்போ மாத ராசி பலன்களை சொல்கிறேன். சொல்லும் போது சில பேர்லாம் பாசிட்டிவாக இருக்கணும் சொல்லணும், நெகட்டிவ் சொல்லக்கூடாது அப்படிலாம் நிறைய நிறைய பேருடைய ராசி பலன்களை கமெண்டெல்லாம் போட்டுருக்கா. அடியன் வந்து எப்படி என்னுடைய பாலிசி எப்படின்னு சொன்னால், ப்ரெடிக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு ஹெல்த் இஷ்யூன்னு போகிறோம். டாக்டர் அந்த ஹெல்த்தில் உள்ள இஷ்யூவை சொன்னால் தானே நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிக்க முடியும். ஹெல்த் இஷ்யூ சொல்லாமல் டாக்டர் பாட்டுக்கு நன்னா இருக்குது போங்கன்னு சொல்லிட்டான்னா, பாசிட்டிவாக சொல்கிறேன்னு சொன்னான்னா நாளைக்கு அவஸ்தை யாருக்கு? நமக்கு தானே. அதே மாதிரி தான் ஜோதிட சாஸ்திரமும். இந்த சாஸ்திரம் எதுக்கு கொடுத்துருக்குன்னு சொன்னால், நல்லதுன்னா ஜாதகத்துக்கு வேலையே இல்லையே, இப்போ நல்ல உடம்புக்கு டாக்டர்கிட்ட போக வேண்டிய வேலையே இல்லையே. அதே மாதிரி நன்னா இருக்குன்னா ஜோதிடத்துக்கு ஜாதகம் பார்க்குறதுக்கு பலன்களுக்கு வேலையே இல்லையே. அப்போ நமக்கு எது குறையாக இருக்கோ அதை தெரிஞ்சுட்டு அதை சரி பண்ணிக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் அடியனுடைய ப்ரெடிக்ஷன் இருக்கும். இதனால் இது நெகட்டிவ் பாசிட்டிவ்னு பார்க்காதீங்க, நம்பர் 1. இன்னும் ரெண்டாவது, இது ஆண் பெண் அப்படிங்கிற அடிப்படையில் கணவன் மனைவி இருபாலருக்கும் ராசியில் இருபாலருக்குமான ப்ரெடிக்ஷனாக அடியேன் இது பேசியிருக்கிறேன். அதனால் வந்து இப்போ கணவன் சொல்கிற இடத்துல மனைவி போட்டுக்கோங்க, மனைவின்னு சொல்கிற இடத்துல கணவன் போட்டுக்கோங்க. அந்த அளவுக்கு அந்த ப்ரெடிக்ஷன்ஸை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். அதையும் வந்து இந்த பதிவில் இந்த தை மாதம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்குரிய இந்த தை மாத பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்கு என்று சொன்னால் அந்த காளை ரிஷபத்தினுடைய அந்த ஒரு சின்னமானது அடையாளமாக குறிப்பிட்டிருக்கும். இதனுடைய பொருள் என்று என்ன என்று சொன்னால், காலபுருஷ தத்துவத்தின் முடியில் அந்த காளை போல் அவர்களுக்கு ஒரு திமிர் அகங்காரங்கள் இருக்கும். எனவே அந்த திமிர் அகங்காரங்களை அவர்கள் போக்கிக் கொண்டால் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்கின்ற காலபுருஷ தத்துவம். அது மட்டும் இல்லாமல் வாக் தத்துவம், காலபுருஷனுக்கு வாக்குஸ்தானமாக இருப்பதனால் தன வாக்கு குடும்ப தத்துவமாக இருக்கிறால் நாம் தன விஷயத்திலே கவனமாக இருந்து விட்டு கொடுப்பவர் கெட்டுப்போவதில்லை என்கின்ற அடிப்படையில் குடும்பத்திலே விட்டு கொடுத்தவர்கள் வாழ்ந்தால் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் என்கின்ற காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் அந்த கர்வத்தை விடுத்து அவர்கள் வாழ்க்கையில் அனைவரிடம் சகஜமாகவும் பழகினால் அவர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை மேம்படும் என்கின்ற காலபுருஷ தத்துவத்தினுடைய பலனை சொல்லிக்கொண்டு இப்போ அவர்களுடைய இந்த ராசி பலன்களை நாம் பார்ப்போம். இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் இப்பொழுது 9ஆம் இடத்திலே மகரத்திலே சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். இந்த சூரிய பகவானுக்கு பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று பெயர். எனவே பிதுர் வழியிலே இந்த ரிஷபராசிக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான், அவர் 9இலே சஞ்சரிப்பதனால் அந்த பிதுர் வழியில் உள்ள சொத்துக்கள், அந்த சொத்துக்களால் அவர்களுக்கு ஒரு அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையப்பட்டிருக்கும். அதே சமயத்தில் அந்த பிதுர்ராசி சொத்துக்கள் விஷயத்திலே, அம்மா மாத்திரு வழி சொத்துக்கள் விஷயத்திலே அவர்களுக்கு சில பிரச்சனைகளும் உருவாக வாய்ப்பதுண்டு. பொதுவாகவே பிதுர்காரகன் பிதுர்ஸ்தானம் ஏகி நின்றால் பிதுர்தோஷம் பிதுர்சாபங்கள் என்றாம் சாஸ்திரம் சொல்லுகிறது. எனவே பித்ருக்களுடைய அந்த கடமைகளை அவர்கள் சரிவர செய்பவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படாது. மேலும் இந்த காலகட்டத்திலே அவர்கள் வண்டி வாகனங்களில் கவனமாக செல்ல வேண்டியிருக்கும். ஏனென்று சொன்னால் அந்த 4ஆம் இடம் வீடு வண்டி வாகனஸ்தானமாக இருப்பதனால், அந்த சூரியன் 9இலே சனியுடைய வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதனால் வீடு வண்டி வாகனங்களிலே அவர்கள் கவனமாக செல்ல வேண்டும். ஏனென்றால் நாளிலே செவ்வாய் வக்கரகதியில் அமைந்து இந்த சூரியனை பார்த்து கொண்டிருப்பதனால். மேலும் அவர்கள் தாழ்வு மனப்பான்மை இக்காலகட்டத்திலே அவர்களுக்கு மேலோங்கி நிற்கும். அதை தாங்கள் போக்கிக் கொண்டால் அவர்களுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கும். உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை தேவைப்படும். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திர பகவானது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலே புனர்பூச நட்சத்திரத்திலே சஞ்சரித்து கொண்டு கூடவே வக்கர செவ்வாய் சஞ்சரிப்பதனால் ஸ்திரீ போகங்களும் வஸ்திர லாபங்களும் ஏற்படும், சத்ருஜெயம் ஏற்படும், பூமி லாபங்கள் ஏற்படும், பொருள் நண்பர்களால் சேர்க்கையால் கொஞ்சம் கவனம் பொருள் இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பெண் நண்பர்கள் வாகனங்களை கூட பிரயாணம் செய்யக்கூடாது. அடுத்து அவர்கள் கற்பனை வளங்கள் காலகட்டத்திலே அதிகரிக்கும். அந்த கற்பனை வளங்கள் நெகட்டிவாக இல்லாமல் அவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை இந்த செவ்வாயானவன் வக்கரகதியிலே இந்த கடகத்திலே சஞ்சரித்து கொண்டிருப்பதனால், செவ்வாய் வக்கரகதியிலே சஞ்சரித்து கொண்டிருப்பதனால் கூடாய் நட்பு கேடாய் முடியும் என்கின்ற ஒரு பழமொழியில் அவர்கள் அந்த மெதுவாக பொதுவாகவே தகாத விஷயங்களிலும் தகாத நண்பர்களிடம் அவர்கள் சேராமல் இருப்பது அவர்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும். மேலும் அப்படி ஏதாவது தவறான பெண் நண்பர்களுடன் சேர்ந்தால் அதனால் கெட்ட பெயர்கள் ஏற்பட்டு அதனால் தனவிரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் தந்தை வழியிலும் சில விரயங்கள் ஏற்படுவதற்கு, உறவில் விரிசல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து இந்த மாதம் 7ஆம் தேதி முதல் இந்த செவ்வாயானவன் 30ஆம் தேதி வரை, இந்த மாதம் கடைசி வரை மிதுன ராசியிலே திரும்பி மிதுன ராசிக்கு சென்று அங்கே வக்கரகதியில் சஞ்சரிப்பதனால் குடும்பத்தில் தன இழப்புகளும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளும், ஏன்னா இரண்டாம் இடம் ரிஷபராசிக்கு இரண்டாம் இடம் இருப்பதனால், குடும்பஸ்தானம் இருப்பதனால் தன இழப்புகளும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளும் சகோதரர்களுக்குள் உறவுகளும் பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே குடும்ப விஷயத்தில் உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பூமி சம்பந்தப்பட்ட வகையிலே அவர்கள் கொஞ்சம் கவனமாக அந்த ஒரு முடிவுகளை எடுக்க வேண்டும். உதாரணமாக சட்டப்படி பட்டா இல்லாத இடத்தை வாங்கி கொண்டு வாங்கி அதுக்கு பொருள் கொடுத்து வாங்கி பின்னால் அதனால் பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு, பல இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இக்காலகட்டத்திலே குடும்பத்தாரிடம் மற்றவரிடம் ஒரு விட்டு கொடுத்து வாழ்வது அவர் வாழ்க்கையிலே நல்லதொரு பலனை தரும். இப்போ கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்து வாழ்வது மிக மிக முக்கியம். அப்பொழுதுதான் குடும்ப உறவு மேம்படும். அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு புத பகவான் அந்த 1ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை அந்த குருவுடைய வீட்டிலே தனுசிலே சஞ்சரித்து கொண்டிருப்பதனால் ஆயுள் விருத்திகள் இருக்கும், வெற்றி, புத்திரர்களால் ஆதாயம், மகிழ்ச்சி, கல்வி, புத்திரருடைய முன்னேற்றத்திற்காக கல்வி வித்யா லாபங்களெல்லாம் ஏற்படும். கல்வியில் அதற்குரிய செலவுகள் எல்லாம் ஏற்படும். குழந்தைகளுக்கு அந்த புத்தி கூர்மையும் வித்யா ஒரு கடாட்சமும் கிடைக்கப்பெறும். அடுத்து புத பகவான் அந்த 11ஆம் தேதி முதல் தை மாதம் 11ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை மகரத்தில் சஞ்சாரம் செய்வதனால், அதிலும் சூரிய பகவானுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்தால் இது புதாதித்ய யோகம் என்கின்ற ஒரு யோகமும் ஏற்படும். அதே சமயத்தில் அங்கே ஒரு பிதுர் சத்ருத்துவமும் அவர்களுக்கு கூடவே ஏற்படுகிறது. எனவே உடல்நலில் அந்த ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு அதிபதியாக அந்த புத பகவான் இருப்பதனால் தந்தை வழிகளுக்கு உடல் நலத்தில் அக்கறை தேவை. மேலும் எதிரிகளால் நண்பர்களால் அவர்களுக்கு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
தந்தையுடன் ஒரு சுமூகமான உறவுகளை அவர்கள் பேணிக்கொள்ள வேண்டும். இந்த மாதம் தை மாதம் 15ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை புத பகவான் 10ஆம் இடத்திலே சனியுடன் சஞ்சரிக்கப்படுகிறார். எனவே பயிற்சியாக இருக்கிறார். அக்காலகட்டத்திலே தனலாபங்களும் சுகம், பூமி, வீடு வாங்குதல், ஸ்திரீ போகம் போன்றவைகளிலும் தந்தை வழி முன்னோர்களுடைய அவைகளால் சில செலவினங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கான கல்வியிலே அவர்கள் வெற்றி அடைவார்கள். அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஜாதகத்திலே அந்த அவருடைய ராசியிலே ஜென்மத்திலே வக்கரகதியிலே தை மாதம் 1ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரையில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார் வக்கரகதியிலே. எனவே ஸ்தான சலனம் என்று சொல்லுவோம். அந்த மனக்லேசங்களும் ஸ்தான சலங்களும் ஏற்படும். அடுத்து அவர்கள் ஒரு லாப சிந்தனையுடன் அவருடைய ஒரு சிலருக்கு இம்மாதம் அந்த ஒரு சிந்தனா ஓட்டங்கள் இருக்கும். அந்த சிந்தனா ஓட்டங்கள், அந்த லாபங்கள் அவர்களுக்கு கவனமாக அந்த சிந்தனைகளை கவனமான காரியங்களிலே கரெக்டாக பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அது பெரும் இழப்புகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து புத்திரர்களால் அனுகூலங்கள் ஏற்படும். மனைவியுடன் ஒற்றுமை ஏற்படும். சில சமயங்களிலே இந்த வக்ரகதியில் சஞ்சரித்து கொண்டிருப்பதனால் கணவன் மனைவிக்குள்ளே அந்த விட்டு கொடுக்கக்கூடாத தன்மை ஏற்பட்டால் அந்த கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அதனால் சண்டை சச்சரவு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகளும் உண்டு. மேலும் சேமிப்பு, தாங்கள் சேமிப்பு வைத்த பணத்தை இக்காலகட்டத்திலே பிள்ளைகளுக்காக, அந்த கல்விக்காக செலவழிக்கக்கூடிய, தந்தையுடைய உடல்நலத்திற்காக செலவழிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அவர்களுக்கு அமையப்பெறும். இந்த 22ஆம் தேதிக்கு மேல் 30ஆம் தேதி வரை குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதனால் அப்பொழுது மனதிலே ஒரு தெளிவுகளும் அந்த சிந்தனை எண்ணங்களிலே ஒரு தெளிவுகளும் ஏற்படும். ஒரு திருட நம்பிக்கையும் ஒரு கான்ஃபிடென்ட் அவர்களுக்குள்ளே ஏற்படும். அதனால் வாழ்க்கையிலே நல்ல ஒரு முடிவுகளை ஏற்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். குடும்ப நலம் மேம்படும். குழந்தைகளால் நல்ல ஒரு அனுகூலங்கள் ஏற்படும். குழந்தைகள் நலத்திலும் மனைவி குடும்பத்தாரிடம் நல்ல ஒரு அந்யோன்யங்கள் இருக்கும். மேலும் இப்போ காலகட்டத்தில் அவருடைய அந்த எண்ண ஓட்டங்களானது அவருடைய வாழ்க்கையிலே அவர்களுக்கு நல்லதொரு பலனை கொடுத்து வாழ்க்கையிலே மேம்படைய செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் இந்த ஜென்மத்திலே அமர்ந்திருந்தாலும் இந்த பலனை மாதம் கொடுக்கவிருக்கிறார். அடுத்து இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் 10ஆம் இடத்திலே 1ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை 10லே சனியுடன் சேர்ந்து இருப்பதனால் தொழில் அக்கறையுடன் செயல்பட வேண்டால் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
மந்தகதியிலே அவர்கள் இந்த தொழிலை செய்து வந்தால், ஏன்னா சனீஸ்வரனுக்கு மந்தன் என்று பெயர், இருந்தாலும் சுக்கிரனும் சனி நட்பு கிரகமாக இருப்பதனால் தான் அடியேன் சொல்கிறேன், அவர்கள் மந்தகதியில் செயல்பட்டால் அந்த தொழிலிலே முன்னேற்றம் இல்லாமலும் நல்ல ஒரு சுறுசுறுப்பான முறையிலே அவர்கள் செயல்பட்டால் தொழிலில் ஏற்றமும் கூட இக்காலகட்டத்தில் ஏற்படும். வீடு வண்டி வாகனங்களுக்காக கடன் வாங்கி வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அப்படி வாங்குவதென்றால் தாராளமாக வாங்கலாம். அடுத்து தந்தை வழி உடல்நல குறைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் இந்த பெண்கள் தங்களுடைய விஷயத்திலே, பெண்கள் விஷயத்திலே இந்த ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத கலக்கமும் அவமானங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்த சுக்கிர பகவான் இந்த மாதம் தை மாதம் 15ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை மீனத்திலே உச்சமடைந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதனால் இக்காலகட்டத்திலே அவர்கள் கேளிக்கை, விருந்து, மகிழ்ச்சிகள் போன்ற ஒரு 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 உல்லாசமான ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலை கொண்டவராக இருப்பார்கள். இந்த காலகட்டத்திலே இந்த கேளிக்கை விருந்து சொன்னாலே தாங்கள் சேர்த்து வைத்த பணமெல்லாம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளுக்காக அவர்கள் இந்த ஒரு பொருட்களை வாங்குதல், வஸ்திரங்கள் வாங்குதல், ஆபரண சேர்க்கை வாங்குதல் போன்ற சூழ்நிலையெல்லாம் இக்காலகட்டத்தில் ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகளுடைய அவர்களுக்காக இவர்கள் செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டமாக இக்காலகட்டம் அமைந்திருக்கும். அடுத்து இந்த சனி பகவான் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திலே அவர் கர்மாதிபதி இல்லையா, அங்கே அவரே சந்தித்து கும்பத்திலே சஞ்சரித்து கொண்டிருப்பதனால் இக்காலகட்டத்திலே அதிக போகத்தால் ஏற்படும் அதிக போகத்தால் ஏற்படும் மன அழுத்தம். எப்பயுமே நம்மகிட்ட வந்து சந்தோஷம் கூடினாலும் சரி, நமக்கு வந்து வேலையினுடைய பளு அதிகமானாலே ஒரு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் ஏற்படும். அது காலகட்டத்திலே சனி பகவான் பத்தில் சஞ்சரிக்கும் பொழுது வேலையினாலோ அல்லது அதிகமான போகத்தினாலோ அல்லது என்ன ஓட்டங்களாலோ ஒரு மன அழுத்தங்களை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே வேலையிலே மற்றவர்களிடத்திலே மன அழுத்தத்தை ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சிறுநீரக கோளாறுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ சில பேர் வேலை செஞ்சுட்டே இருப்பான், அந்த நேரம் வந்து யூரின் போகாமல் அடக்கி வச்சுட்டே இருந்தால் அதனால் ஏற்பட சிறுநீரக கோளாறுகள், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, உபத்திரங்கள் ஏற்படும். அப்புறம் இப்போ அவர்களும் வேலையில் அக்கறை இல்லை என்று சொன்னால், கவனக்குறையில் என்று சொன்னால், அதனால் தொழில் பண்ணக்கூடிய இடத்திலே கெட்ட வேர்களும் அவமானங்களும் ஏற்படும். அதனால் வேலையில் அக்கறையுடன் செயல்பட்டால், ஏன்னால் சனி கர்மாதிபதி, அவர் கர்மாவை கரெக்டாக செய்பவர்களுக்கு அவர் நல்லது பண்ணுவான், கர்மாவை ஒழுங்காக செய்யாதவர்களுக்கு கெட்டது பண்ணுவான் என்கின்ற அடிப்படையிலே அவர்கள் தொழிலே வேலையிலே அக்கறையுடன் செயல்பட வேண்டும். அடுத்து இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் 11ஆம் இடத்திலே சஞ்சரித்து கொண்டிருப்பதனால் தன லாபங்களும் தானிய லாபங்களும் போகங்களும் ஏற்படும். குரு பாத பூஜை இக்காலகட்டத்தில் செய்வதனால் இந்த பித்ருக்களுடைய முன்னோர்களுக்குடைய கடமைகளை சரிவரச் செய்வது. ஏன்னா ராகுக்கு பிதிர்பிதாமை அப்பாவளி முன்னோர்கள் என்று பெயர். எனவே முன்னோர்களுடைய கடமைகளை கரெக்டாக யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையிலே அனைத்து விதமான லாபங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். இந்த பிதிர்காரியங்களை ஒழுங்காக செய்யாதவர்களுக்கு இக்காலகட்டத்திலே அவர்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்காது, தன லாபங்கள் ஏற்படாது, அவர்கள் செய்யக்கூடியவற்றிலே தடைகள் ஏற்படும். மேலும் அவர்கள் குரு வழிபாடு, ஏன்னா குருவுடைய வீட்டில் ராகு செஞ்சிருப்பதனால் அவர்கள் தங்கள் யார் குருவை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறாரோ அவர்களுக்கு பாத பூஜை செய்து பாத காணிக்கைகள் கொடுத்து அந்த குருவுக்குரிய உதவிகளை செய்தால், தர்மகாரியங்கள் உதவி செய்தால் அவர் வாழ்க்கையில் மேம்படும். அடுத்து இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கேது பகவான் 5ஆம் இடத்திலே பொறுப்புண்ணிய ஸ்தானத்திலே சஞ்சரித்து கொண்டிருப்பதனால் அவர்களுக்கு அந்த குழந்தைகளுடைய கல்வியில் வெற்றியும், ஏன்னா குரு பார்வை வேறு இருப்பதனால் அந்த கேதுவை பார்ப்பதனால் குழந்தைகளுடைய கல்வியில் வெற்றியும் சத்துருஜெயம் வித்தைகள் தேகத்தில் தெளிவும் ஏற்படும் அவர்களுக்கு. மேலும் மனக்கலக்கங்கள் இருந்து அது குருவருளால் தெளிவடையும். இவ்வாறாக இந்த தை மாதத்திலே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பலனானது சொல்லப்பட்டிருக்கிறது. அடியேன் முதலில் கூறியவாறு அந்த காலபுருஷ தத்துவத்திலே ரிஷபராசி என்பது வாக் தத்துவம் என்கின்ற தத்துவத்திலும் அந்த ரிஷபராசித்தினுடைய அந்த அடையாளமாக சொல்லப்பட்ட அந்த காளை என்கின்ற அகங்காரம் என்கின்ற ஒரு தத்துவத்திலே அமைப்பட்டிருப்பதனால் அவர்கள் கர்வத்தை விடுத்து விட்டு கொடுத்து வாழ்ந்தால் விட்டு கொடுப்பவன் கெட்டுப் போவதில்லை என்கின்ற பழமொழி கேட்பர். அவர்கள் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்கின்ற அடிப்படையிலே இந்த மாதம் அவர்களுக்கு நல்லதொரு பலனை அளிக்கும். இக்காலகட்டத்திலே இந்த ரிஷபராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். இவர்கள் முடிந்தால் ஸ்ரீரங்கம் சென்று அந்த மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது நல்லது. அடுத்து இவர்களுக்குரியான ஒரு ரிஷி யார் என்று சொன்னால் பரசுராமர். இவர்கள் பரசுராம ரிஷியை வழிபட்டு வந்தால் தினமும் காலையில் குளித்து முடித்து அந்த பரசுராமரை மனதில் தியானம் செய்து கொண்டு அவர்கள் பரசுராமருடைய நாமத்தை சொல்லி போற்றி என்று சொல்லி வழிபட்டு வந்தாலே போதும், அவர்கள் அனைத்து வெற்றிகளையும் பெற்று வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள் என்று அவர்களுக்கு அடியேன் வாழ்த்துக்களையும் ஆசியும் சொல்கிறேன்.
Arulamudham.